இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ச ராசி அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதிர்ப்புகளை கூட தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். எதிரிகளை கூட தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடியவங்க அப்படின்னு ரொம்ப சுருக்கமாக அவங்கள பற்றி சொல்லிடலாம். ஏன்னா அறிவுரை கூறுறது, நிதானம், பொறுமை இது எல்லாமே இந்த மிதுன ராசி என்பவர்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி யோகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வெளியில் செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வெளிநாட்டுக்கு போகலாம், வெளியில் போய் தங்கி வேலை செய்யலாம், வெளியில் எங்கேயாவது போய் கொஞ்ச நாள் தங்கி வேலை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இது ஏற்ற தருணம். இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு தாராளமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வெற்றிக்கு இந்த காலகட்டத்தில் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. அது வந்து உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு தேவையான பணம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சந்திரனோட சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால, சுப பலன்களை கொடுக்க இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவீங்க. புதிய முயற்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யோகமான காலகட்டம். விரிவுபடுத்துங்க, நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் சின்ன சின்ன இடையூறுகள் அப்பப்போ வரும். ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அல்லது வீடு கட்டுவதற்காக மனை வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்க, வாங்கலாம். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உங்களுக்கு விரோதமாக சில பேர்லாம் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நண்பர்கள் போல் பழகுவாங்க, ஆனால் சின்ன சின்ன விரோதத்தை மனசில் வச்சுக்கிட்டு நண்பர்கள் போல் பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டீங்க அல்லது குடும்ப விஷயங்களை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சிறிய முதலீட்டில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். வெளியூருக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு சென்று படிக்கலாம் அல்லது வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சாதகமான வாரமாக அமைந்திருக்கு. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் நிறையவே இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. வெளிநாடுக்கு செல்கிறவங்களுக்கு இந்த தன வரவு தாராளமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொட்ட காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கும். சிறு வியாபாரிகள் கூட நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குரு பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். தனியார் துறை ஊழியர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அரசாங்க ஊழியர்களுக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தொடங்குங்க. உங்களுடைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் சுக்கிரன் உங்களுடைய ராசியில் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தள்ளி போன திருமணம்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் ஒரு மழலை சத்தமும் இந்த காலகட்டத்தில் கேட்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதனால் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பழைய வீடு இருக்குது, அந்த வீட்டை ஏதாவது புனரமைப்பு பணியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. அதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வீடு கட்டக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய யோகமும் இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன செலவுகள் வரும். அந்த செலவுகளை நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்து உங்களுடைய எதிர்காலத்திற்கு என்ன தேவையோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறால் கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. அதற்காக கொஞ்சம் இடையூறுகள்லாம் வரும், சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அந்த இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ராகு பகவான் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் எதிர்பாராத சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் கூட அதை உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சரி செஞ்சிருவீங்க. ஒரு அளவுக்கு லாபமும் கிடைக்கும். கேது பகவான் உங்களுடைய ராசியில் மூணு மற்றும் நான்காம் இடத்துல இருக்கிறார். தாயாரோட மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமை தோறும் புதன் கோரையில் போய் புதன் பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய ராசி அதிபதி புதன், அவரை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நாராயணனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிக்க படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுனராசி அன்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மோட்சக்காரகரான கேது உங்களுடைய முயற்சியை எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக்குவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த இடர்பாடுகளும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய லாப அதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பதனால வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப நம்பிக்கையாகவும் ரொம்ப தைரியமாகவும் இறங்குவீங்க. அதனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிதாக சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க. யோக அமைப்பெல்லாம் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் ஒரு சில திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகளை கொண்டுட்டு வருவார். இருந்தாலும் ரொம்ப புத்திசாலித்தனமாக நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசாங்கத்துக்கிட்ட சில சலுகைகளை இது நாள் வரையிலும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன கிடைக்காம சின்ன சின்ன இடையூறுகள் வந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் அவரோடு சேர்ந்து ராகும் இணைந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானுடைய சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால அவருடைய பார்வை ரொம்ப யோகமான பலனை வழங்க இருக்கிறதுனால தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் குறையும். வீண் பிரச்சனை, வீண் வழக்கு விவகாரங்கள்ல அவதிப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை தேடி ஒரு புதிய உறவு வந்து கொண்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திருமணமானவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை காரணமாக வெளி தொழில் காரணமாக வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிந்து தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமும் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். இனிமேல் ரொம்ப பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னா பிரம்மபுரீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.